அழுகிறே. மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1822வது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 3வது மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து தேவன் உங்களை அற்புதமாய் அதிசயமாய் இந்த நாளிலே நடத்துவாராக. உங்கள் குடும்பங்களுக்கு வேண்டிய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் பெருக பண்ணுவாராக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த காலை மன்னா ஊழியங்களுக்காக ஜெபியுங்கள். தினசரி இதை பாருங்கள், தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். தேவன் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய வசனம் ஆவியாயும் ஜீவனாயும் வல்லமை உள்ளதாய் இருக்கிறது. அது கணுக்களையும் அணுக்களையும் வகையறுக்கக்கூடியதா இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையானது தெளிந்தேனிலும் மதுரமாய் இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த வார்த்தை நிச்சயமாய் உங்களை தேற்றும், அரவணைக்கும். இந்த வார்த்தை எச்சரிக்கும். இந்த வார்த்தை பரலோகத்துக்கு நம்மை ஆயத்தப்படுத்தும். எனவே இந்த வார்த்தையில நடப்போம். தேவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 22வது வசனம். பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். நம்முடைய ஆண்டவருக்கு யார் பிரியம் அப்படின்னா உண்மையா நடக்கிறவங்க தான் பிரியம். நேற்று தினத்துல ஒரு சகோதரனோடு பேசி கொண்டிருந்தேன். அந்த சகோதரன் சொன்னாரு, உண்மையை பேசுறவங்க இந்த உலகத்துல காணுமே, எதுக்கெடுத்தாலும் பொய் பேசுறவங்க தானே இருக்கிறாங்க. ஒரு கடைக்கு போனாலும் அங்க பொய் சொல்லிதான் அதை விற்காங்க, இப்படி பொய் பேசிக்கிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரன் வேதனையோட சொன்னார். இந்த உலகத்துல எங்க பார்த்தாலும் பொய் பெருகிவிட்டது. ஆவிக்குரிய வட்டாரத்திலும் சிலர் பொய் பேசுறாங்க. வேதத்துல பொய் பேசுறவங்க எதுக்கு சமானம்னா, சாக போறவங்க கடைசி மூச்சு விடுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு சமானம் சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில நம்ம உண்மையை பேசும்போதுதான் தேவனுக்கு பிரியம் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆகவேதான் சொல்லப்பட்டிருக்கிறது, உண்மையாய் நடக்கிறவர்களோ இந்த உலகத்துல எங்க பார்த்தாலும் பொய் பேசினாலும் அது தேவனுக்கு அருவருப்பு. ஆனால் நீங்களும் நானும் உண்மையை பேசி ரெண்டு திட்டு வாங்கினாலும் அது தேவனுக்கு பிரியம். நம்முடைய வாழ்க்கையில உண்மையை பேசுவோம், உண்மையா நடப்போம். உங்க குடும்பத்துல உண்மையா இருங்க. நீங்க வேலை பார்க்குற ஸ்தலத்துல உண்மையா இருங்க. படிக்கிற பிள்ளைங்க உங்க படிப்புல உண்மையா இருங்க.
நீங்க உண்மையா இருந்தீங்கன்னா தேவன் அதை ரொம்ப மெச்சிக்கொள்கிறார். உண்மையா இருக்கிறவங்கள்ட்ட தான் பொறுப்புகள் தேடி வரும். வேதம் சொல்கிறது, கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனா இருந்தால் அநேகத்துல கர்த்தர் அதிகாரியா வைப்பாரா. இந்த கொஞ்ச விஷயத்துல கொஞ்சம் பொறுப்புல உண்மையா இல்லைன்னா எப்படி நமக்கு அநேக பொறுப்புகள் வரும்? யோசித்து பாருங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க சார்ந்திருக்கிற எல்லா உறவுகள்கிட்ட, நீங்க வேலை செய்கிற இடத்துல, நீங்க இருக்கிற வீட்டுல உண்மையா இருக்கிறீங்களா? உண்மையா இருந்தா அது தேவனுக்கு பிரியம் சொல்லி பார்க்கிறோம். தேவனுக்கு பிரியமா நடக்கும்போது நமக்கு வர வேண்டிய எல்லா ஆசீர்வாதத்தையும் கத்து தருகிறார். வேதத்துல மோசேயை குறித்து வாசிக்கும் போது மோசே தேவனுடைய வீட்டுல உண்மை உள்ளவனா இருந்தானா. ஆகவேதான் மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துகிறார். ஒரு ஆசாரியனா இருந்தான். மோசேயின் மூலமா அநேக அற்புதங்கள் நடக்கிறது. இன்றைக்கும் நீங்க உண்மையா இருந்து பாருங்க, கர்த்தருடைய ஆலயத்துல, கர்த்தருடைய வீட்டுல, தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற இடத்துல நிச்சயம் மோசேயை உயர்த்தின ஆண்டவர் நிச்சயம் உங்களை உயர்த்துவார். கர்த்தரே சொல்றாரு பாருங்க, மோசே என் வீட்டுல எங்கும் உண்மை உள்ளவர். அப்ப மோசே எந்த அளவுக்கு உண்மையா இருந்திருக்கிறாரு. இன்னைக்கு நீங்களும் நானும் ஒரு தீர்மானிப்போம், அர்ப்பணிப்போம். ஆண்டவர் தந்திருக்கிற அந்த ஒரு வாழ்க்கையில உண்மையா இருக்கணும். நம்மளை பார்த்து பலர் சாட்சி சொல்லணும், இந்த நபர் உண்மையா இருக்காங்கப்பா, ஆண்டவருக்கு எவ்வளவு பிரியமா இருக்கிறாங்க, இவங்க வழிபடுற ஆண்டவர் உண்மையான ஆண்டவர் அப்படி சொல்லி நம்ம தான் உண்மைக்கு சாட்சியா இருக்கணும். இல்ல மற்றவங்க பொய் சொல்றாங்க, இவங்க பொய் சொல்றாங்க, நம்மளும் பொய் சொல்லுவோம். இல்ல, நம்ம உண்மையா நடந்து இந்த உலகத்துல ரொம்ப கஷ்டப்படுவோம்னா அது தேவனுக்கு மேன்மை. அதே வேளையில பொய் பேசி வசதியா இருப்போம்னா அது சாத்தானுடைய கிரியைகளுக்கு நாம் உட்படுவோம். எனவே அப்படி இல்லாதபடி ஆண்டவருக்கு உண்மையாய் நடக்கும்போது தேவனுடைய ஆசீர்வாதம் நம்ம மேல தங்கும். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். நாங்களும் ஆண்டவர் உண்மையாய் நடக்க எங்களுக்கு அந்த அனுக்கிரகத்தை தாங்க. எங்களை சுற்றி என்ன நடக்கிறதோ அதற்கு தகுந்தாற் போல மாறாமல் சத்தியத்துக்கு நாங்கள் தூணும் ஆதாரமா இருக்க சத்தியத்தின் பாதையில் செல்ல உதவி செய்யுங்கப்பா. தொடர்ந்து உங்க கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.